எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
வணக்கம். ஸோ இன்னைக்கு ஸ்பெஷலாக அதான் நல்லா இருக்கும் தெரியுமா?
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஸ்பெஷலா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா அம்மாச்சி வந்திருக்காங்க.
ஏய், come on.
Welcome home.
எப்பயும் போல் அம்மாச்சி வந்தோடனே சமையல் வேலை.
ஆமா. ஸோ
ஆயிரம் இருந்தாலும் அம்மா சமையல் மாதிரி வராது அம்மாச்சி.
ஆமாம்
வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் செஃப் யாரு? அவங்களோட அம்மா தான். அவங்களோட
ஆமாம்.
அஃப்கோர்ஸ்
சாப்பாடு தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, நானே அங்கே முடிச்சுட்டு வந்து இங்கே என் பேத்தி கையால் உட்காந்துக்கே சாப்பிட்லான்னு நினச்சி வந்தா.
ஸோ
ஹார்லிக்ஸ்லாம் கொடுப்பேன். இந்த மாதிரி ஐட்டம் எனக்கு வராது. நான் மத்ததெல்லாம் சுட்டு தரேன்.
ஆமாம்.
தோசை, ஹார்லிக்ஸ், சாம்பார் எல்லாம் பண்ணி தரேன்.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப காஃபு இருமலாக இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நம்ம சாப்பிட்ற ஐட்டமாக யோசிச்சு யோசிச்சு பார்த்து வரும்போதெல்லாம் கேட்கணும்ல.
ம்
அப்படி நீ கேட்டிருக்கிறது தான்
டட்டடட்டா.
உடனே எங்க மூக்கிட்ட கொண்டு வருவீங்க.
குச்சி கருவாடு
குச்சி கருவாடு, நெத்திலி கருவாடு,
என்று அழைக்கப்படும் நெத்திலி கருவாடு.
நெத்திலி கருவாடு,
இன்னைக்கு நம்ம வந்து நெத்திலி கருவாடு குழம்பு அருமையாக ஒரு மதுரை ஸ்டைலில்.
நெத்திலி கருவாடு குழம்பு வச்சு தருவேன்.
ம்
அடுத்தது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நெய் மீன்.
ம் ஆ
நெய் மீன் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கி தருவேன்.
ஆ வதக்கி தயிர் சாதம்
அது வந்து உனக்கு தயிர் சாதம், பழைய சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டும் உனக்கு பண்ணி தருவேன்.
சூப்பர். டுடே கருவாடு ஸ்பெஷல். எப்படி அன்னைக்கு மஷ்ரூமோ அது மாதிரி இன்னைக்கு வந்து நான்வெஜ் பிரியர்களுக்காக இது. இதுக்கு தேவையான பொருட்கள்.
இன்னைக்கு தேவையான பொருட்கள் வந்து
இதோ.
ம்
எல்லாமே அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ம்
ஆமா
எனக்கு பாரு, சின்ன வெங்காயம் பாப்பா
ம் ம்
அம்மாச்சி.
பா, சின்ன வெங்காயம், பூண்டு,
ஓகே.
ம்
பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி.
பச்சை மிளகா, தக்காளி. இந்த பச்சை மிளகாயில் எதுக்கு இப்படி இப்போ ஒடிச்சு ஒடிச்சு போட்டிருக்கேன்?
ஆ ஏன்?
இது வந்து அந்த கருவாட்டு குழம்பு அந்த புளி மசாலுக்குள்ளே ஊறி போயிருக்கும்.
ஆ
இதை அப்படி புழிஞ்சு விட்டு
ஆ
அப்படியே சாப்பாடுல லேசாக புழிஞ்சு விட்டு.
புழிஞ்சு விட்டு சாப்பிடணும்.
ஆஹா.
ஓகே
இந்த ஒரு பச்சை மிளகாய் கடிச்சிக்கிட்டே கூட நீ சாப்பிட்ருவ, சரியா?
ம் ஓகே, கம் வாங்க ப்ராசஸ்க்குள்ளே போகலாம்.
ஓகே.
என்னம்மா பண்ணணும் ஃபஸ்ட்டு?
இப்போ இது கொஞ்சம் karuvattu kulambu வைக்கிறது பெருசு இல்லை.
ம் ம்
karuvattu kulambu ஸ்மெல்லே இல்லாமல் பண்ணணும்.
ஆ
அதான் கருவாடே
க்ளீன் பண்ணுறதுல தான் இருக்குது.
கண்டிப்பாக
க்ளீன் பண்ணுறதுல தான் இது இருக்குது. இதில் வந்து நல்லா அந்த தலையை மட்டும் இப்படி கிள்ளி கொடுக்கணும்.
கிள்ளிக்கணும்.
யாரெல்லாம் அந்த தலையை கிள்ளி தரீங்க?
மாமா
இந்தா
இந்த ரெடி நெகானாச்சு.
கிள்ளுவாரு, மாமா கிள்ளுவாரு.
இந்தா இப்படி பண்ணணும்.
நான் வந்து ஓரமா நின்று வேடிக்கை பாக்குறேன்.
ம்
இப்படி இப்படி தலையை மட்டும் கிள்ளிடணும். எதுக்குன்னா தலை கசக்கும், அதனால் தலையை கிள்ளிடணும்.
ஆ
இந்த நெத்திலி கருவாட்டில் வந்து இந்த என்னென்னா சிக்கன் குனியா காய்ச்சல் வந்திருக்கும்ல, ஒரு தடவை சிக்கன் குனியா காய்ச்சல் வந்துச்சா, அப்போ எல்லாருமே இந்த குச்சி கருவாடு குழம்பு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாச்சு. ம்
இதை வந்து நல்லா தண்ணியாக வைக்கணும்.
ம்
தண்ணியாக வச்சு அதை குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்க, நல்லா சளி விடும்.
ம்
கொஞ்சம் நல் இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
ஒரு கிண்ணம் தரவா?
காய்ச்சல் சரியாயிரும்.
கிண்ணம் கொடு, கிண்ணம் கொடு, அது கொடு.
தண்ணி.
இதில் இப்படி போடுறோம். தலையை பூரா இப்படி கட் பண்ணிக்கிறோம். சரியா?
முதல் ப்ராசஸ், தலையை கிள்ளி உடம்பை தனியாக பிரிக்க வேண்டும்.
ஆமாம், இதை பண்ணிட்டு
உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சா இது. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு சொல்லிட்டேன். பாப்பா வந்து அவள் லைஃப்பில் கருவாடு சாப்பிட்டது கிடையாது, அதான் மேட்ரு.
karuvattu kulambu,
அந்த ஸ்மெல்லு கண்டாலே ஓடுவேன்.
கருவாடை வந்து எந்த ஒரு வகையிலையும் சாப்பிட்டதில்லை. அது வந்து ஒரு கூட்டாவோ இல்லை ஒரு தொக்காவோ ஆமாம் சாப்பிட்டதில்லை.
எதுவுமே.
கருவாடு இப்போ உள்ளே வாங்கிட்டு வந்தோடனே அம்மாச்சி கருவாடு, அம்மாச்சி ஐயோ ஸ்மெல் வருது அப்படின்ட்டு மூடிக்கிட்டா
ரெண்டு பாட்டில் ஸ்ப்ரே காலி பண்ணிட்டேன் வீட்டுல.
அடி பாவி, என்ன ஒரு நறுமணம் தெரியுமா?
மூடிட்டா. ஆமாம், ரூம் ஸ்ப்ரே
நறுமணமா? ஐயே, இப்ப நான் ஏன் தெரியுமா இன்னைக்கு நான் மைக்கு போடல? எந்த டைம்ல வேணாலும் நான் வாமிட் எடுப்பேன். ரன்னிங் ரேஸ்ல ரெடி ஸ்டடி கோ மாதிரி நின்றுகிட்டு இருக்கேன். எப்ப வாந்தி எடுப்பேன் எனக்கு தெரியாத நான் மைக் நான் போட மாட்டேன்ட்டேன்.
ரூம்பு ஸ்ப்ரே மா ரூம்பு ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டே இருந்தா. இப்போ எங்கே பாரேன், மாமாலாம் இந்த
ஆமா. ம்.
ம்.
நெய் மீன் கருவாடை அந்த ஸ்மெல்லே இது பண்ணியிருக்கான்.
ஆ.
ஆஹா, அதுல வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கி
எப்படி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு இதையும் பண்ணுவேன் இன்னைக்கு.
அப்படியே வதக்கின பிறகு
எப்படி ரெண்டு பேரும் பிளான் பண்ணுவீங்களா? சுவரொட்டி போட்டு நீங்க என்ன கொல்றீங்க, அவங்க கருவாடு செஞ்சு என்ன கொல்றாங்க.
ஒரு சட்டி சோறு அப்படியே என்ன சொல்றது
சாதம் எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் ரெடி, குழம்பு மட்டும் தான் ரெடி.
இல்லை, அந்த கருவாடு வதக்கின பிறகும் ஒரு சட்டி பழைய சோறு இருந்தாலும் அப்படியே காலியா இருக்கும் கும்முன்னு.
காலியாயிரும். நான் இன்னைக்கு செஞ்சு கொடுக்குறேன், அதே மாதிரி பாருங்கள்.
ம் ஓகே,
இந்த கருவாட்டு மண்டையெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அழகாக தலையை மட்டும் இது பண்ணிடணும். இப்போ இது சுத்தம் பண்ணுறதுல தான் இருக்குது. எவ்வளோக்களவு சுத்தமாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவு ஸ்மெல் வராது. முதல்ல பச்சை தண்ணியில் கழுவிடணும். நல்லா மூணு நாலு தடவை கழுவணும். அடுத்து பச்சை தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற்றும் போது அதில் இருக்கிற அந்த அந்த செதில்கள், அதில் இருக்கிற மண் எல்லாமே சுடு தண்ணி ஊற்றினோடனே நல்லா கக்கிரும்,
அதெல்லாம் வெளியே வரும். ம். அதே மாதிரி இப்படி கழுவிட்டு இப்படி தண்ணி இப்படி வறு அடி வடிச்சிங்கன்னா டஸ்டெல்லாம் அதுக்குள்ளே இருக்கும்.
உள்ளேயே இருக்கும்.
அதனால் நல்லா அலசிட்டு அதை எடுத்து தனியாக எடுத்து கையில் வைக்கணும்.
இப்போ அரிசி கழுவுற மாதிரி கழுவக்கூடாது.
ம்.
இப்படி எடுக்கணும். நல்லா பிடஞ்சி விட்டு கழுவிட்டு இப்படி அள்ளி அள்ளி தான் வைக்கணும்.
அப்படி அரிச்சு வச்சிடணும்.
இப்படி அள்ளி அள்ளி வச்சிங்கன்னா
அதான் அந்த டஸ்ட்டு தங்காது.
கீழே வந்து கீழே அந்த செதில் மண்ணெல்லாம் இதில் நின்றுக்கிறோம்.
ம்.
சரியா?
அப்புறம் அதை கீழே ஊற்றிக்கலாம்.
இதில் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டோமா?
ம்.
இப்போ இந்த சுடுதண்ணி ஊற்றினோடனே இப்போ இப்படி இருக்கா?
ம். ஆமாம்.
சுடுதண்ணி ஊற்றினோடனே என்ன ஆகும்னா, அந்த மேலே இருக்கிற அந்த வழுவழுப்பானது மண், குறு மணல் இருக்கும், அந்த செதில் எல்லாமே சுடுதண்ணி ஊற்றினோடனே இதாயிரும்.
ம். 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 கொஞ்சம் பெருசாகவும் ஆயிரும் ஊறி.
நான் சுடுதண்ணி அது இதாகும்.
ஆ.
போட்டோமா?
ம்.
இப்போ ஏதாவது தூசி இருக்கா?
இல்லை.
எதுவுமே இல்லை. இப்போ சுடுதண்ணி ஊற்றினோடனே எவ்வளோ க கழிவு இதுலேருந்து வருதுன்னு பாருங்கள்.
ஆ.
சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதை தூக்கி ஊற்றணும்.
கவனமாக.
பண்ணோம்னா அப்படியே அது மேலே உள்ளதெல்லாம் வந்துடும்.
ம்
வந்துடுதா?
ஆமாம், அருமையாக இருக்கும்.
இங்கே பாரு எப்படி கழுவி பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு,
போடிட்டா. ம் ஆமாம், இங்கே இருங்க. அவளை கழுவுன பிறகு அதில் அவ்வளோ கழிவு வருது.
பார்த்தியா எவ்வளோ கழுவி வருது பார்த்தியா? இது நல்லா சுடுதண்ணியில் போட்டு என்ன செய்யணும், நல்லா இப்படி எடுக்கணும்.
இப்படியா இது பண்ணணும்.
இப்படி எடுக்க எடுக்க அதில் உள்ள மண் எல்லாமே கக்கிரும். இதையும் அதே மாதிரி தான் கண்ணு கரண்டியை வச்சு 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 இப்படி எடுக்கணும்.
ம் ம்
இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
ம் ம்
சரியா? அங்கே பாரு எவ்வளவு எவ்வளோ கழிவு பார்த்தியா?
ஆமாம்,
அந்த செதிலெல்லாம் அது பூரா வந்துருச்சா?
மண்ணெல்லாம் வருது.
இது கீழே ஊற்றி இப்போ இன்னும் தண்ணி இருக்குது, இன்னொரு தடவை கூட கழுவலாம்.
சூப்பர். ஆ, இன்னொரு ரவுண்டு.
மீன் கருவாடு இதெல்லாம் எவ்வளோக்கெவ்வளோ கழுவுறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ ஸ்மெல்லு இருக்காது.
ம்
தண்ணியையும் ஊற்றிட்டு
ம்
அதே மாதிரி தான் பாரு.
எடுத்து வந்துட்டியா?
திரும்ப எல்லாத்தையும் கசக்கி போட்டு
வா, அங்கே வா, அவளை காட்டு. வா.
இங்கே வாங்கிட்டு திரும்பு, வாமிட் வருது.
அவ போய் போட்டு எடுத்துட்டு வந்துட்டா.
இங்கே பாரு
போய் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டா.
இந்த மீன் எண்ணெய் ஸ்மெல் வருது எனக்கு.
கக்குதா பாப்பா, க தம்பி கக்குதா
அந்த சின்ன வயசுல மீன் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்காது.
ஆ
பார்த்தியா? எவ்வளோ இது கழிவு போகுது பார்த்தியா?
ஆமாம், என்ன திரும்ப திரும்ப வருது.
ஆ, இப்போ நீ சாப்பிடும்போது ஒரு மண் இருக்காது, நெரு நெருன்னு இருக்காது.
ம்
கழுவ சோம்பேறித்தனப்பட்டோன்னா இதாக இருக்கும்.
ம்
பாப்பா
ம் ம்.
வா, இப்போ வா. சீ மணி இல்லை, சரியாயிட்டேன்.
அந்த ஸ்மெல்லு மீன் எண்ணெய் மாத்திர ஸ்மெல் இருக்கு.
அப்பெல்லாம் வராது. வா வா வா, ஓடி வா. இப்போ பாரு, உனக்கு ப்ராசஸ் கற்றுக்கோ. நாளைக்கு சமைச்சு தரணும்.
ம், இதே பெரிய டாஸ்க்.
நீ ஒரு தடவை ட்ரை பண்ணுன்னா உனக்கு தெரியும்.
முடிஞ்சா?
சரி, இப்படிப்பட்ட ஒரு ஜெம்மையா நம்ம விட்டுட்டோம் எத்தனை நாள் வாழ்க்கையில அப்படின்னு.
இப்போ சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வெட்டி வச்சாச்சு.
ம் ம்
ம்.
சின்ன வெங்காயம், பூண்டு, இது தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு புளியை கரைச்சி ஊற்றி மசால் போட்டு அதை கருவாடையும் போட்டு கொதிக்க விட்டு அவ்வளோதான்.
ம் ம் இதுதான் ப்ராசஸ். புளி புளி கரைச்சாச்சு.
தண்ணியாக சாப்பிட்லாம். புளியை கரைக்கணும்.
ஓகே, தப்ப அடுப்பை பற்ற வைங்க.
அடுப்பு தப்புமா தம்பி?
ஆமாம், வந்து விட்டது.
சட்டி தாயா.
இது ஒரு விதமான மருந்து குழம்பு தான்.
ம்.
ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றணும்.
எங்கிட்டு போனாலும் வாசனை வருது மாமா.
நல்லெண்ணெய் ஊற்றோம்.
பாப்பா நல்லெண்ணெய் எதுலடா இருக்குது?
இதோ அந்த சிவப்பு கலர் மூடி அம்மாச்சி.
இந்தது.
அந்த
ஆமா, சிவப்பு கலர் மூடி.
சரி,
உங்க இதுக்கு உங்க சென்ட் ஸ்மெல்லே எவ்வளவு பரவாயில்ல மாமா.
வாங்க.
நல்லெண்ணெய், கடுகு பருப்பு, வெந்தயம்
வெந்தயம் அங்கேயே இருக்கு அம்மாச்சி, செகண்ட் ரேக்ல உள்ள இருக்கு பாருங்க வெந்தயம்.
தானா?
ஆ,
ஆமா,
வெந்தயம்
வெந்தயம்,
வேற என்ன வேணும்?
வெந்தயம், கருவேப்பிலை.
கருவேப்பிலை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறது இருக்கிறோம்.
நான் கருவேப்பிலை
கருவேப்பிலை
வேண்டாம் ஒரு நிமிஷம்.
சால் புளியகரமா இந்தம்மா ஃபில்ட்ரு எடுத்துக்க, செம்பில் தண்ணி மோந்துக்க.
என்ன பண்ணுறோம்?
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
கடுகு,
கடுகு உளுந்து,
கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம்,
வெந்தயம்,
வெந்தயம்.
வெந்தயம் போட்டுட்டு
நல்லெண்ணெய்,
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் இந்த ஸ்மெல்ல மறக்கடிக்குது.
போட்டாச்சா?
ம்
போட்டாச்சு.
சரி வந்தோடனே சின்ன வெங்காயம்
ம்
சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும்.
ம்.
புளிக்குழம்பு மாதிரி தான்டா இருக்கும் பாப்பா, வெந்தய குழம்பு மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த நெத்திலி கருவாடு, இந்த குச்சி கருவாடுன்றதை நல்லா போட்டு சூடாக சாதம் வச்சு இந்த நெத்திலி கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சளி விட்டுரும்.
ஆ ம் ம் நல்லா இருக்கும். கொடுங்க, ஓப்பன் பண்ணி தரேன்.
கருவேப்பிலை
மூக்க கொண்டு போய் எண்ணெய் சட்டிக்குள்ள வச்சிடலாமான்னு இருக்கு எனக்கு.
நீ இப்போ இப்போ மூக்கை பொத்துனையில் வாடை வருதுன்னு குழம்பு வச்ச பிறகு பாரு, ஒரு ஸ்மெல் வராது, நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கும்.
அம்மாச்சி இது கருவாட்டு குழம்பா அப்படின்னு சொல்லுவ பாரு, புளிக்குழம்பு மாதிரியே இருக்கும்.
ம் சொல்லிடுவோம். ம் அடுத்து என்ன போட போறோம்?
அடுத்ததுக்கு கொஞ்சம் செய்ய வெங்காயம் செவக்கட்டும்.
ம்
வெங்காயம் செவக்கவும் வெள்ளைப்பூடு போடணும். அடுத்து பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு மசால் பொடி, நம்ம குழம்பு மசால் பொடி போட்டு
பச்சை மிளகா. ஆமா,
இது பண்ணணும்.
வெள்ளைப்பூண்டு.
வெள்ளைப்பூடு போட்டோமா?
ம். பொன்னிறமாக மாற வேண்டும்.
ம். அங்கே ஹோமில் வந்து பிள்ளைங்களுக்கு சமைக்கிறதுக்கு வந்து பெரிய அடுப்பு இருக்குது.
ம் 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 ம்
அது வேகமாக சமைக்கும்.
ம்.
இப்படி சமைச்சேன்னா நீ எப்படி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு வேகமாக அனுப்புறது?
ஆமா.
ம் ம்.
அதனால் அங்கே ஒத்த அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக எரியும்.
ம் ம்
அதனால் அதில் சமைச்சிட்டு சமைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வேலை நிறையா இழுக்கிற
ம்.
இது ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கா?
மாதிரி, ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்குது.
இது
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
அது ஸ்பீடாக இருக்கும்.
போடலாமா?
போடலாம்.
தக்காளி,
தக்காளி போட்டோமா? பச்சை மிளகா போட்டோமா?
பச்சை மிளகா.
தக்காளி சீக்கிரம் வதங்குவதற்கு என்ன போடணும்?
உப்பு போட வேண்டும்.
உப்பு போட வேண்டும்.
கிரீன்.
உப்பு போட்டோமா?
ம்
இதை நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சத்தூள், சரியா?
ம்.
ஓகே.
எந்த ஒரு இதுக்குமே ஸ்மெல் வராமல் இருக்கிறது தான்
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள், குழம்பு மசாலா.
மஞ்சத்தூள் போடுறோம். வீட்டில் இருந்து அரைச்சிட்டு வந்தோம்ல குழம்பு மசாலா, அந்த மசாலா.
ம்.
பாப்பா தனி மிளகா பொடி தாடா.
தனி மிளகா பொடி.
ம்.
இந்தாங்க அம்மாச்சி. ஓ, இதுவும் போடுறோம்.
காரத்துக்கு கொஞ்சம் காரத்துக்கு.
சுள்ளுன்னு இருக்கு.
ஆமாம்.
கலக் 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 கலக்.
மிளகா பொடி போட்டு கிண்டி விட்டு.
ம்
மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி
ம் ம்
எல்லாம் போட்டோமா? இப்போ புளியை நல்லா இருத்து வச்சுருக்கோமா?
ம் ம்.
ஃபில்ட்ரு பண்ணி சுத்தமாக புளி தண்ணி ஊற்றுறோம்.
ம்
ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த குழம்பு தண்ணியாக தான் வைக்கணும்,
ம்.
ம்.
ரசம் மாதிரி சாப்பிடணும். சரியா?
நிறையா ஊற்றி. ம்.
ஆமாம், தண்ணியாக ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடணும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா?
நக்கி பார்த்துருந்தேன்.
ம். இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும்.
ஓகேவா?
உப்பு கொஞ்சம் போடணும். இது கொதி வந்த உடனே கருவாட்டை போடணும்.
ம்.
கொதி வந்த உடனே கொதிச்சோடனே கருவாடு போடணும்.
ஓ. ம்.
இந்த ப்ராசஸ் வரைக்கும் பண்ணி நான் வந்து குழம்பு தனியாக எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
ஏன்னா புளிக்குழம்பு ப்ராசஸ்
நீ போட்டு சாப்பிட்டு பாரு.
இந்த வீட்டில்
எல்லாத்தையும் ட்ரை பண்ண. கிரில் சிக்கன்லாம் எப்படி ஸ்டார்டிங்லேருந்தே இது பண்ணாங்க,
அது இல்ல மாமா, இது ஒரு ஸ்மெல்லு கிரியேட் பண்ணிருச்சா?
வராது. நீ அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண.
வீட்டில் புறா வந்து கூடு கட்டுச்சுன்றக்காண்டி அந்த புறா வந்து இங்கேயே அது பாட்டுக்கு இருக்குது.
ம் ம்
அதுக்காக எக்ஸாஸ்ட் ஃபேன் போடாமல் போட்டு இது பண்ணுறீங்க.
ம்.
அது பாவம்.
இல்லை, அது என்னன்னா குஞ்சு பொரிச்சு பறந்துருச்சு.
ம் சரி,
சரி இப்போ எக்ஸாஸ்ட் போட்டலான்னு போகும்போது திரும்ப இன்னொன்று வந்து முட்டை போட்டுருச்சு.
அடுத்த ப்ரொடக்ஷன்
அடுத்து
அது முட்டை போட்டோமே என்ன ஆயிடுச்சு, ஐயோ வேணாம், அது கூட்ட கலைக்க வேணாம்,
நம்ம டெலிவரி ஆகிற வரைக்கும் அது டெலிவரி முடிக்காது போலன்னு நினைச்சிட்டோம் நாங்க.
சரி கூட்ட கலைக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
அது போய் சொல்லியிருக்கு,
ம்.
பட் ஆனால் பட் ஆனால் என்னன்னா இப்போ கிச்சன் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. முத முதல் தடவை தான் ஓவராக பாத்ரூம்லாம் போயிட்டு ரொம்ப இப்போ ரொம்ப டீசெண்ட் ஆகிட்டான்.
இப்ப அது டீசெண்டா இருக்கு.
இப்போ பாத்ரூம்லாம் வெளியே போயிட்டு வந்துட்டான்.
ம்.
இந்த வீட்டில் தொந்தரவு இல்லாமல் இருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது.
ஆமாம், நம்ம நிம்மதியாக வச்சுருக்காங்க. ஆமாம்,
கொதிக்கட்டும்.
குட் பாயாக இருக்குது இப்போ.
கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ஏ நல்லா கொதிக்குது.
ஏய்
தலப்பட தலப்பட தலப்பட.
ம் ம் ஆமாம்,
நல்லா கொதிக்குதா?
சூப்பரா இருக்கு.
இப்போதான் நம்ம முக்கியமான தருணத்துக்கு வந்திருக்கோம்.
ம். உங்க கையால நீங்களே எடுத்து போட போறீங்க, அப்படிதானே?
தலைவனுக்கு soft cool water bath, hot water பாத்துக்கு அப்புறம்
வரேன்
ஆ.
இவன் மசாலா பாத்து.
ஆ.
தம்பி, இதில் ஏதாவது ஒரு மண் இருக்கா, செதில் இருக்கா பார்த்தியா?
இல்லை, சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு.
சுத்தமாக கழுவியாச்சா?
ம் ம்
இப்போ இதை இந்த கொதிக்கும் போது இதை போடணும். சரியா?
ஆமாம்,
இதை அப்படியே எடுத்து போட்டுரும்.
பேக் டு ஸ்விம் நெத்திலி மீன். இந்த கொல்லம்போட
குள்ளம்போட குள்ளம்பா குள்ளம் குள்ளம்பாவுமா?
இந்த லெவல் இருக்குல்ல, இந்த வில்லேஜ் ஸ்டைலில் அப்படியே தண்ணியா அப்படி இருக்கும்.
ஆ.
இப்போ இப்போ அந்த கருவாடு போட்டோம்ல, கருவாடு போட்டோடனே அந்த புளிக்குழம்பு மாதிரியே வாடை வரும்.
ம் ம்
ம்.
உனைய மாதிரி ஆளுகளுக்கு இப்படி புளிக்குழம்பு வாடை வரணும்.
ம்.
இந்த கருவாட்டு குழம்பு வச்சிங்க கருவாட்டு வாடையே வரலன்னு வாங்க ஒரு சிலர்.
ம் ம்
ம். ம்.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா,
ம்
என்ன பண்ணுவீங்க?
நெய் மீன் கருவாடு மண்டை வாங்கிக்கிடுவோம்.
ம்.
ஒரு ரெண்டு மூணு மண்டை வாங்கிட்டு அதை உள்ளே போட்டு விட்ருவோம்.
ம்.
நெய் மீன் கருவாடு மண்டையை உள்ளே போட்டால் karuvattu kulambu வாடை வரும். இப்போ இந்த குழம்பு வந்து இப்போ இப்படியே ஊற்றி சாப்பிட்லாம்.
ம்.
இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன்.
என்னது?
இதில் இந்த குழம்பே டேஸ்ட்டாக இருக்கும்,
ம்
ம்.
தண்ணியாக தான் இருக்கும், ரசம் மாதிரி தண்ணியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நண்டு சூப்பு வைக்கிறோம்,
ஆ.
ம்
எலும்பு சூப்பு வைக்கிறோம், அது மாதிரியே தான் இந்த கருவாட்டு குழம்பு சூப்பாக இருக்கும்.
ம். ம்.
ம்
இதில் என்ன டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா, தேங்காய் உடச்சி பால் எடுத்து
ம்
ம்.
அந்த பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும்.
என்ன அப்படியே நல்லா குழம்பு மாதிரி இருக்கும்,
ஆ.
அழகுக்கு அழகு சேர்க்குறது மாதிரி குழம்பு இன்னும்
இன்னும்
சூப்பர்.
டேஸ்ட் இருக்கும்.
அருமையாக இருப்பேன்.
இது நல்லாயிருக்கும்.
பட் இதுதான் வந்து இது ட்ரீட்மெண்ட் குழம்பு
ட்ரீட்மெண்ட்டு மருத்துவ குழம்பு
நல்லா இருக்கும். இந்த சுட சுட சோறை போட்டு அது மழை பெஞ்சு அப்படியே முடிச்சு அது இதமான வேலையில் போட்டடி சாப்பிட்டோன்னா கும்முன்னு இருக்கும்.
சோறு போடுவாங்க. அடுத்து இப்போ அடுத்தது இந்த இந்த நெய் மீன் கழுவி நெய் மீன் கழுவி வச்சுருக்கேன்.
ஆமாம், இவன் ப்ராசஸ் பண்ணிடுவோமா? ம்
இது வந்து இது வேறு லெவலு.
ஆமாம்,
இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு இது அம்மா அம்மாச்சி செய்வேன் பாரு. இதில் வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு பழைய சாதம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவாடு போட்டு பழைய சோறு சாப்பிடுவோம்.
ம்
இப்போ இந்த குழம்பு வச்சுருக்கோம் பாரு, இது வந்து சாதத்துக்கு ஓகே.
ம்
ராகி களி கிண்டுவாங்க.
களி
ஆ
ராகி களி கிண்டி களியை உருண்டை திரட்டி வச்சு கருவாட்டு குழம்புக்கும் ராகி களிக்கும் சூப்பராக இருக்கும்.
ம் சூப்பரா இருக்கும்.
களி உருண்டை வச்சு ஆ
களி உருண்டை வச்சு நல்லாயிருக்கும்.
காம்பினேஷன்ஸ் தான்.
நேட்டிவிட்டிக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
அடுத்ததுடா உளுந்தஞ்சோறுன்னு செய்வாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
உளுந்தஞ்சோறு செய்வாங்க. உளுந்தஞ்சோறுக்கும் இந்த karuvattu kulambu காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தியா, நெய் மீன் கருவாடு, வெங்காயம் பச்சை மிளகா, உப்பு, இவ்வளோ தான்.
தேவையான பொருட்கள் இவ்வளவுதான்.
இவ்வளோதான்.
இவ்வளவுதான். சிம்பிள்.
நாங்கள்லாம் சிம்பிளாக தான் பண்ணுவோம், ஆனால் சூப்பராக பண்ணுவோம். தம்பி எனக்கு ஒரு வடை சட்டி கொடுங்க, ஒரு சட்டி கொடுங்க.
சிறப்பு. ம்.
Very good.
Refined oil.
எண்ணெய் ஊற்றணும்.
ம், பொரிக்கிறோம்.
வருது வருது. ஐயோ
வருது வருது. ஐயோ.
ஒரிஜினல் நெய் மீன்னா இப்படி கரையும்.
ம்
வேறு வாழை வாழை கருவாடு இப்படின்னா அப்படியே இருக்கும், முழிச்சுக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
இப்போ ஃபஸ்ட்டு ஏன்னா அந்த பச்சை மிளகாயை கடிச்சிக்கிட்டே சாப்பிட்லாம்.
பச்சை மிளகா.
அதனால் முதல்ல பச்சை மிளகாய் என்ன பண்ணணும்,
ம் போட்டுக்கணும், வதக்கணும்.
அந்த எண்ணெயிலே போட்டுரும். போட்டுட்டு அடுத்து இந்த வெங்காயத்தை போட்டுரு. இப்போ இந்த கருவாடில் வந்து உப்பு இருக்கும், அதனால் அந்த இதுக்கு வந்து லேசாக போட்டால் போதும்.
ம் லேசாக போட்டால் போதும். ம்
வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும்.
ம்
இந்த வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு இதை தூக்கி உள்ளே கொட்டி விட்டுறணும்.
ம்
கொட்டிட்டோம்னா கூழுக்கு, பழைய சோறுக்கு, கூழுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்கு?
ம் பார்க்கும்போது வேற லெவல்.
நல்லா இருக்கா? கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்குறியா?
அது எப்போ இதாகும் இந்த வேகிறது?
எது சும்மா ஒரு இர ஒரு இருபது நிமிஷம்.
ம்
என் பிள்ளைக்கு சுட்டுறக்கூடாது.
வேற லெவல், அருமையாக இருக்கேன்.
இருக்காப்பா அல்டிமேட்டா.
அல்டிமேட்டு. ஆஹா, இல்லை மச்ச பயிரை போட்டும் பண்ணலாம். ஆ
மொச்சப்பயிறு, சுண்டல், அது பச்சை மொச்சப்பயிறு குச்சி கருவாடுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் அல்டிமேட்டாக இருக்குமா. ஆஹா,
தைப்பொங்கல் டயத்தில் மொச்சக்காய் விற்கிதுல, பச்சை மொச்சை குச்சி கருவாடு.
ஆமாம். டடடடடா.
இந்த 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 வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது.
ஆ, ஒரு அளவுக்கு.
ரொம்ப வதங்காமல் ஒரு முக்கால் வதக்கு வதங்கும்போது இதை வச்சுருக்கோமா, இதை உள்ளே போட்டு விட்டுறோம்.
ஆமாம், எடுத்து வச்சுருக்கோம். ரைட்டு.
இதை உள்ளே போட்டுருவோம்.
ம்
போட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடு எல்லாத்தையும் இப்படி போட்டுருவோம்.
கருவாடு
எண்ணெயில் மீன் பொரிச்ச மாதிரி வேக வச்சுட்டோம்.
ம் லைட்டா.
போட்டு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். சாப்பிடலாமா?
ம்
ஒரு புடி ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடலாம்.
எல்லாம் ரெடி. நம்ம சுடுதண்ணியில் கழுவுனோம்ல, அதிலே பாதி கருவாடு வெந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
குழம்புல போட்டோன்னே வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணலாமா?
ம்
ரெடி. இது வெங்காயம், பச்சை மிளகா, நெய் மீன் கருவாடு.
ரெடி.
ஓகே, இதை ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்
இது வந்து குச்சி கருவாடு குழம்பு, இதையும் ஆஃப் பண்ணிடலாம்.
குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். சாப்பிட்லாமா?
அப்படிலாம் என்ன மிதக்க மிதக்க கருவாட்டு குழம்பு.
குழம்பு,
சாதம்.
சாதம்,
இது வந்து கருவாட்டு கூட்டு,
கருவாட்டு கூட்டு,
ம்.
நெய் மீன் கூட்டு. இதுக்கு வந்து இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் போதும்.
குழம்பு.
ஆ.
ஆமாம்.
அவிச்ச முட்டை,
ம்.
ம் நல்லா இருக்கும்
முட்டை அப்பளம்,
சிறப்பு.
கருவாடு குழம்புக்கு.
இன்னும் தேங்காய் துவையல் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
ஆ.
ஆமாம். இது வந்து சாதம் கொஞ்சமாக போட்டு குழம்ப தண்ணியாக ஊற்றணும்.
ஆ.
அடடடடடடா.
நைஸ்.
அடடடடடா, அங்கே பாரு
ஆமா.
ஆடா,
பாப்பா,
சிறப்பு.
என்னடா கண்ணு நல்லா இருக்கா?
எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கு.
ஒரு கருவாடு.
சும்மா ரெண்டு பீஸ் வைங்க, நாளைக்கு நம்ம பழைய சோறுக்கு வச்சுக்குவோம்.
இல்லை இல்லை, நாளைக்கு பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க.
அவன் தான் அல்டிமேட்டாக இருப்பான்.
ஆமாம், வெங்காயம் மட்டும் வச்சு விட்றேன்.
ம் ஆஹா, போதும்.
ம்.
அடுத்த அப்பளம்.
வெங்காயம்
இதா இருக்கு அப்பளம்.
வெங்காயம் அப்பளம்.
ம்
There is your அப்பளம்.
ம், பாப்பாக்கு
ஆஹா,
கொஞ்சம் அம்மாச்சி சாதம்.
ம் நல்லா இருக்கு.
சாப்பிட்டியா?
நல்லா இருக்கு. சாப்பிட்டேன். புளிக்குழம்பு மாதிரி தான் இருக்கு.
புளிக்குழம்பு மாதிரி இருக்குல்லடா,
லைட்டாக மீன் குழம்பு டேஸ்ட் இருக்கு.
ஆ, அருமையாக இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு.
அடடா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காப்பா?
சிறப்பாக இருக்கு அம்மாச்சி, நல்லா இருக்கு.
சளிக்கு நல்லா இருக்கும்.
சளிக்கு நல்லது. ம் ம்
ம்
சளிக்கு இதே மாதிரி தண்ணியாக நான் சொன்ன மாதிரி வச்சு வச்சு சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க.
ம்
நான் கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்றேன்றவங்க அந்த சொன்ன மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றிடுங்க.
நெத்திலி மீன் கருவாடு
ம்
தேங்காய் பால் ஊற்றலாம். இதுலேயே தேங்காய் பால் ஊற்றி எடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
ம் ம் அடடா,
சிறப்பு.
நல்லா இருக்காப்பா?
அருமையாக இருக்கும்.
இந்த மீன் நெய் மீன் சாப்பிட்டு பாரு. அந்த நெய் மீனை சாப்பிட்டு பாரு.
ஆஹா,
மேலாப்பில் அந்த நெய் மீனை சாப்பிடு.
அவன் தான் அல்டிமேட்டு.
ம்
சூப்பர்.
பழைய சாதத்துக்கு
நாளைக்கு காலைல அதான்.
இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பண்ணுங்க, பண்ணி சாப்பிடுங்க. அம்மாச்சி எப்படி பண்ணியிருக்கேன்
சூப்பராக இருக்கு.
ஆமாம், ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
இதே மாதிரி பண்ணுங்கள்.
கண்டிப்பாக
இது இது பண்ணி கொடுங்க, எல்லாருமே நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுவீங்க, பண்ணணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
பண்ணுங்கள்,
மறக்காம உங்கள் பாண்டியம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் பட்டன் தட்டினாதான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
நன்றி, பாய்.
பாய்.
பாய். இதே மாதிரி சிம்பிளாக வச்சு சூப்பராக சாப்பிடுங்க.
நாங்கள் வந்து சாப்பிட போறோம்.